கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நாம் விடைகளை தேடுறோம், நிறைய விடைகளை தேடுறோம், கண்டுபிடிக்க முடியாமே தோத்தும் போகிறோம். மனுஷா நிறைய பேர் வந்து பார்த்தேன்னா சாதாரணமாக செத்து போயிடுறா. வரா வாழ்கிறா, ஏதோ ஒன்று பேசுகிறா, இல்லை கண்டதை வளர்றா, அம்மா ஆற்றுல அஸ்தியை கழிச்சிட்டு கதையை முடிச்சு. அஸ்தியை களையிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணலான்னா, எனக்குள்ளே இருக்கிற எனக்குள்ளே எழும்புற அப்படின்ற கேள்வியெல்லாம் எவ்வளோ இடத்துல கேட்டாலும் அவா வாழ்க்கை என்ன புரியுமோ அதை அதை சொல்லிட்டு போயிடுவான். இல்லை சில பேர் வயிற்றை மட்டும் மறைச்சி துண்டை போட்டு, அவன் நீ நாடாராக பிறந்தவே நல்லது, நீ பேசா நீ பாவம் பண்ணலாம், நான் பண்ணக்கூடாது. நான் அறிவோடு செய்யப்படுற எல்லா செயலுமே பாவச் செயல்தான். நான் அறிவோடு செய்கிறேன்ல, அத்தனை செயலுமே பாவச் செயல்தான். சட்டை எல்லாரும் போடுறாங்க, நானும் போட்டுட்டேன், பாவம் பண்ணிட்டேன். எனக்கு ஆச்சாரம் இருக்குது, நான் டும்மி வச்சுக்கணும், எல்லாம் வெட்டிட்டான்னு நானும் வெட்டிட்டேன்னா என்ன ஆகும்? ஏன் முடி வெட்டினான்னு நான் ஒரு கேள்வியும் கேட்காம என்ன பண்ணிட்டேன், அவளை பார்த்துட்டு நானும் முடியை வெட்டிட்டேன். தப்பா இல்லையா? பாவம் செய்யாதிரு மனமே அப்படின்னா அறிவோடு இருக்காது இருன்னு அர்த்தம். அறிவு தான் யமன். நான் உணர்வோடு செஞ்சிட்டும் சில நேரத்தில் குழப்பம் அடைகிறேன் சில நேரத்தில். ஆனால் உணர்வுகள் தப்பு செய்யாது, திரும்பவும் சரியாயிடும். நீங்கள் நெருப்பை தொட்டுட்டீங்க, வெந்துச்சு கை, இல்லை வேற யாரோ வச்சாங்க வெந்துச்சு. அந்த அனுபவம் பட்டவன் கூட மறந்து போயிடுவான். நாம் எப்போ நெருப்பை பார்த்தாலுமே கவனமாக இருப்போம், இதே மாதிரி வெந்துருவோமான்ட்டு. இது அறிவினால் ஆனது இல்லை, இது உணர்வினால் ஆனது. அவனுக்கு ஏற்பட்ட வலியை நான் பார்க்குறேன், அவன் கண்கள் கசங்குறான், அழறான், வலிக்கிறான், துடிக்கிறான். பார்த்த உடனே எனக்கும் இப்படி தான் ஆகும் அப்படின்னு உடனே நான் உணர்வோட புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்த. இனி எப்போ நெருப்பு பார்த்தாலுமே, ஒரு முறை காரு மூடும்போது கையை வச்சுட்டா பொண்ணு மூட்டை கை வச்ச உடனே உணர்வாட்டி கதுவாட்ட போகும்போதெல்லாம் நமக்கு ஞாபகம் வந்தது. இப்போ என் நினைவாற்றல்னால ஏற்படுறது வந்து அறிவுன்னு நான் நினச்சிங்கிறேன், அது இல்லை, கற்றுக்கின அறிவு ஒன்று. அதுதான் சில பேர் பேசுவா. சரி, பொம்மநாட்டியாக போயிட்டு வரலாம் இருக்கார்ல, அவெல்லாம் பொம்மநாட்டியே வானான்ட்டு பொம்மநாட்டியாக போயிட்டு வரப்பார்ல, அவள் சொல்கிறா ஆமாம் அருள் அறிவு மருள் அறிவு அப்படிலாம் பேசுவாள். அறிவில் ரெண்டு விதம்ன்ற மாதிரி உணர்ச்சியோடு நீங்கள் புரிந்து கொண்ட ஒரு விஷயம் எப்போதும் உங்களை விட்டு போவதே இல்லை. மற்றபடி நான் தப்பாக செஞ்சிட்டேன் மாட்டிக்கிறேன் அப்படின்னா மாட்டினார் ஒருத்தர், அவளை காப்பாற்றணும் கத்துரு.
அப்போ பிரச்சனை எங்கன்னா என்கிட்ட. அப்போ நான் செஞ்சுட்டு ஏன் மாட்டிக்கிறேன்னா, செய்யும்போது எனக்கு என்ன தெரியல, இது தப்பா சரியான்னு எனக்கு தெரில, ஆனால் செய்கிறேன். கடைசி வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆஸ்தியை ஆற்ற ஆற்றுல கரைச்சிடுவா. நான் சொல்கிறது அஸ்தியை ஆற்றுல கரைச்சிட்டு முக்கிட்டு போயிடுவா. ஆனால் அஸ்தியை தான் ஆற்றுல கரைப்பா நம்மளை. நான் என்ன உணர்வில் கரைக்கணும். என்கிட்ட கடவுள் என்ன ஒன்று குத்த அமிச்சிக்கிறாரு, உணர்ச்சியோடு இரு அப்படின்ட்டு. எல்லாரும் எல்லாரும் பெற வேண்டும், எல்லாம் நல்லா இருக்கணும். எவாலும் எப்படி இருக்கணும், பார்க்குறவ அத்தனை பேரும் விசேஷமானவ தான். கால் இல்லாமல் வாழ முடியாது. அவள் சூத்திரா இருந்தாலும் அவள் காலாக இருந்தாலும் காலை வெட்டிட்டு நான் எங்கே போவேன்? ஆமாம், காலும் விசேஷம்தான் அப்படின்னு எனக்கு புரியணும். கால் விசேஷம் புரியாத தலை தலை இல்லை, கால் விசேஷம் புரியாத தலை தருதலை. அவளுக்கு தலை இருந்தோன்னா இல்லை பயன் இல்லை. அவள் வயிற்றை மட்டுமே கவனிச்சுட்டு இருக்கிறா, வயிற்றுலேயே துண்டை போட்டுட்டு பேசிகிட்டு இருக்கிறா. அவளை நம்பி மோசம் போனால் அவங்க பிரச்சனை. ஸோ நான் மாட்டிக்கிறேன் முழிக்கிறேன்னா நல்லது தானே. திரும்ப அந்த தப்பை என்ன பண்ண வேணாம், செய்ய வேணாம், அதே யோசனை இருக்கும் வேணாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், கையில் என்ன கொண்டு வந்த கொண்டு செல்ல. நான் ஒரு வசூல் ராஜா, நான் ஒரு வசூல். நான் கூட தப்பு செஞ்சிட்டேன்னு பின்னாடி யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போது நான் யோசிக்கிறேன்னா அடுத்தவங்க என்னை சுட்டி காட்டும் போது தான், அடுத்தவங்களுக்கு தெரியும் போது தான். அதர்வைஸ் எனக்கு என்ன தெரியுதே இல்லை. நான் நடந்து வந்த பாதையில் எத்தனை எருமை வச்சேன்னு எனக்கு தெரியாது. எருமைங்கள்லாம் பெருசாக வேலு ஈட்டியெல்லாம் வச்சுன்னு படையெல்லாம் வச்சு இந்த ரவுடிங்களெல்லாம் வச்சுன்னு கூட்டின்னு வந்துச்சுன்னா அவருக்கு ஏதோ ஒரு எருமை மெச்சிட்டு வந்துட்டேன் போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஊரில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லா எருமையும் வர சொல்லி வீட்டுக்கு படை எடுத்துன்னு வந்தால் தாங்குவேன் நினைக்கிறீங்க? வித்தவுட் எஃப்ஐஆர் நான் என்ன இருப்பேன், காணாமல் போயிட்டுருப்பேன். ஸோ அதுங்களுக்கெல்லாம் அறிவு இல்லாதனாலையும் கவனிக்காதனாலையும் பேசாதனாலையும் போயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன், நீயே உன்னை கவனிச்சு ஏன் வேதனைப்பட்டுக்கிற? அதுக்காக உனக்கு அறிவு கொடுத்தாங்க? உனக்கு அறிவு கொடுத்தது துக்கப்படுறதுக்கு இல்லை, இனி திரும்ப செய்யக்கூடாதுன்னு நினச்சிட்டு விட்டு போயிடணும், அவ்வளோதான். இனி அந்த தவறு வராதபடி என்ன பண்ணா கவனமாக இருக்கணும். வாழ்க்கையில் நம்ம எல்லாரையும் பார்க்குறோம், எல்லா கணவன் மனைவியும் பார்க்குறோம். அவள் அவளுக்கு நேரம் வந்தால் அவள் அவள் போயிடுறான் இல்லை, அப்படி தானே? எல்லாம் தனியாக தானே போகிறா. புரிஞ்சுக்கணும் தானே இதை. நம்ம புரிஞ்சுக்காம எனக்கு புரியவே மாட்டேங்குது, என் புள்ள தான் எனக்கு, என் பொண்ணு தான் எனக்கு, என் குடும்பம் தான் எனக்குன்னு நான் நினச்சின்னுக்கிறேன். எல்லாம் இது வரைக்கும் தான், எல்லாம் ஒரு கட்டம் வரைக்கும் தான். அதுக்கப்புறமா யாரும் இருக்க போகிறதில்ல, நான் மட்டும்தான் இருப்பேன். ஸோ என்னை நானே வேதனை பற்றினேன்னா என்னுடைய மரணம் எப்படி இருக்கும்? நன்னா இருக்காது ராம்பி, மாற்றிக்கோ, வேதனைப்படுறதை விட்டுரு. எதை செஞ்சிருந்தாலும் எனக்கு தெரியாது, அதனால் செஞ்சிட்டேன். இனி நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன், அவ்வளோதான். வேதனைப்படுறதை நிறுத்திவிட்டு இனி நான் வேதனைப்படுற மாதிரி எதையும் என்ன பண்ண மாட்டேன். சரி, ஒன்று என் த என் என் தரப்பு நியாயத்தை நானே எனக்கு சொல்லணும். பித்தியார் எனக்கு சொல்கிறதில்ல, நானே எனக்கு சொல்லணும். நடந்து போனால் இருக்குன்னு தான், பசியை தான் நான் சாப்பிடுவேன் தான். நான் ஆடு சாப்பிடுவேன், மாடு சாப்பிடுவேன், கோழி சாப்பிடுவேன். அர்த்தம்னா எனக்கு சொல்கிறது. இந்த புக்கு புக்குங்களை பற்றி விட்டு என்ன பண்ணிட்டேன், எல்லாம் புஸ்தகத்தினால தான். ஸ்மிருதி கிரந்தம் எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் இருக்கணுன்றாலாம் இல்லையா? அவ்வளோதான். அவன் ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை பேசிட்டு போட்டா நமக்கு என்ன பண்ணுறது? அவர் ஸ்ருதியாக இருக்கட்டும், மிருதியாக இருக்கட்டும், இல்லை மனுவாக இருக்கட்டும், கணுவாக இருக்கட்டும், எவா இருந்தால் நமக்கு என்ன? இல்லை யமனாக இருந்தாலும் வாழ்க்கை எந்து, என் வாழ்க்கை எந்து? மாடு வச்சு தான் நான் எள்ளை வந்து எண்ணெய் எடுப்பேன்னா எப்போ எடுக்கிறது? இல்லை மாடு திட்டம் மானங்கெட்ட பையில இன்னும் மிஷின் வச்சுட்டு பேர் கூட என்னை கூப்பிட்டு ஓ மேய்ச்சிங்கிறியாடா, உனக்கு அறிவுன்றதே வராதான்ட்டு. ஆமாம், மாடுக்கிட்ட போய் சம் நமக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு சம்சார பந்தம் இருக்குது, வசிஷ்டாலும் வச்சுருந்தா நானும் வச்சுட்டு இருக்கேன்னு போய் அதை போய் வச்சின்னா அவன் நம்ம நிலமை மாறணும். ஸோ எந்த தப்புன்னாலும் நான் தான் செஞ்சேன், எந்த சரியும் யார் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன். மாற வேண்டியது யார்? நான் தான். தப்புன்னு எனக்கு தெரிஞ்சிட்டு தப்புன்னு விட்டுடணும், தப்புன்னு தெரிஞ்சால் டப்புன்னு விட்டுடணும். விட்டு அதுக்காக என்ன பண்ண முடியாது? ஆமாம், ஒரு கொட்டு கொட்டிட்டு கூட விட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். இல்லை எழுதி வச்சுக்கலாம் டைரியில், இல்லை மனசில் உட்காந்து யோசித்து நான் இப்படி ஒரு தவறை செய்து விட்டேன், இனி என் வாழ்வில் இப்படி ஒரு தவறை செய்ய மாட்டேன். நான் வந்து மற்ற மதங்களெல்லாம் பேசினேன். உதாரணத்துக்கு நான் இஸ்லாமியர்களை பேசினேன், இஸ்லாமியர்களெல்லாம் வெறுப்புணர்வு கொண்டு என்னை தாக்க வந்து சிறைச்சாலைக்கு அனுப்பிவிட்டார்கள். இனி இஸ்லாமியர்களை பேச மாட்டேன். மதம்தான் எனக்கு எதிரியை தவிர இஸ்லாமியர்கள் எதிரி இல்லை. புரியுதுங்களா என்ன சொல்லிட்டு? இல்லைன்னா என்ன ஆகும்? இன்னைக்கு எப்போ பார்த்தாலும் அந்த நாள் ஞாபகமாகவே இருக்கும். ஆமாம், அந்த ஏழு நாள் மாதிரி அந்த எழுபது நாள்னு இருக்கும். தேவையா? யார் விடணும்? புரியுதுங்களா? எனக்கு நேற்று நடந்ததை வச்சே சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நான் தான் என்ன செய்யணும்? குற்ற உணர்வு இல்லாமல் வாழ கற்றுக்கணும். ஸோ குற்ற உணர்வை குப்பையாக்கி தூக்கி போட்டுட்டு பேசாக இருக்கும். நாராயணா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.